ராணவ நாமினேட் பண்ணுறாங்களே இந்த கோவா கேங் ரொம்ப யோக்கியமோ அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கருத்து சொல்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இன்னைக்கான பிக் பாஸ் ப்ரோமோ வீடியோவை பார்த்தவங்க கோவா கேங் ரொம்ப தகர்த்துட்டாங்களாக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இந்த நிலையில் தன்னைத்தானே நாமினேட் பண்ணியிருக்கிறாரு ராணவ். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கிடச்சிருக்குது. அது பார்வையாளர்கள் சிலருக்கு பிடிச்சிருக்குது, சிலருக்கு பிடிக்கல. இந்த நிலையில் நாமினேட் ஜோனில் இருந்த யாருக்கு டைரக்ட் நாமினேஷன் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் கேட்ட ப்ரோமோ பார்த்தீங்க அப்படின்னா வெளியாச்சு. பிக் பாஸ் சொன்னதை கேட்டு அன்ஷிதா கொடுத்த ரியாக்ஷனை பார்த்த பார்வையாளர்களோ என்ன நடிப்படா சாமி, வார இறுதி நாட்களில் விஜய் சேதுபதியை பார்த்தா மட்டும் அன்ஷிதாவுக்கு பேச்சே வர மாட்டேங்குது, இப்போ மட்டும் ராணவ நக்கல் அடித்து பயங்கரமாக ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க, நோட் பண்ணிக்கோங்க விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் கருத்து சொல்கிறாங்க. நான் ராணவை நாமினேட் பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்சு ராணவ் ரொம்ப நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா சொன்னாங்க. யூனியன் லீடராக கிடைச்ச வாய்ப்பையும் சரியாக யூஸ் பண்ணிக்காததுனால ராணவ் நாமினேட் செய்யப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி ரயான்மே பார்த்தீங்க அப்படின்னா சொன்னார். எல்லாம் ராணவோட நேரம், அதனால தான் மிக்சர் ரயான் எல்லாமே ராணவை நாமினேட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த டாஸ்கில் பயங்கரமாக இரிட்டேட் பண்ணது ராணவ் தான் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொன்னாங்க. ஆளாளுக்கு தன்னோட பெயரை சொன்னதை பார்த்த ராணவ் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னையே சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். தொழிலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து ராணவுக்கு டைரக்ட் நாமினேஷன் வழங்கியிருக்கோம் பாஸ் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பார்த்தீங்க அப்படின்னா தெரிவிச்சிருந்தாரு. ஸோ எல்லார் சொன்னதையுமே கேட்ட பிக் பாஸ் அடுத்த வார எவிக்ஷன் ப்ராசஸுக்கு நேரடியாக நாமினேட் செய்யப்பட்டிருக்கீங்க ராணவ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இந்த கோவா கேங் என்னத்தை பண்ணாங்கன்னு சொல்லி ராணவை நாமினேட் பண்ணியிருக்கிறாங்க, கோவா கேங்கில் கை வைங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்வையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரிவிச்சிட்டு வராங்க. ராணவ் பார்க்கத்தான் முரட்டு பீஸாக இருக்கிறாரு, ஆனால் நிஜத்தில் அப்படி கிடையாது, அதனால ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே அவரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களுமே எழுந்திருக்குது. இதற்கிடையே சிலர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெளியான ரெண்டாவது அண்ட் மூணாவது ப்ரோமோ நல்லாவே இல்லை பிக் பாஸ், அடுத்த ப்ரோமோ வர்றதுக்குள்ளே வீடியோ எடிட்டரை பிடிச்சி பயங்கரமாக டோஸ் விடுங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ எனிவே இந்த சீசனில் ப்ரோமோஸ் எல்லாமே உங்களை எந்த அளவுக்கு அட்ராக்ட் பண்ணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.